இந்த பூவை கேட்டு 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 நிறைய பேர் நான் எப்போல்லாம் போஸ்ட் பண்ணுறேனோ அப்போ நான் வெயிட் பண்ணுங்கப்பா நான் தரேன் அப்படி சொல்லுவேன். இதோட பேர் star of Siam. Star of Siam. இந்த காம்பினேஷனில் நம்மக்கிட்ட ஸ்னோ ஃப்ளேக்ஸ் பார்த்துருப்பீங்க, இன்னும் நிறைய பார்த்துருப்பீங்க. ஆனால் அவங்கெல்லாம் மாறி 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 பூத்துட்ருக்காங்க. ஹைப்ரிட்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த காம்பினேஷனில் எல்லாருக்கிட்டையுமே ஒரு ஒரு ஹைப்ரிட் இருக்கிற மாதிரியா அப்படி ஒரு ஹைப்ரிட்ஸ் வந்து இந்த காம்பினேஷனில் இப்போ வந்து நிறைய வளம் வருது. எங்கிட்ட என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தவங்களோட ஹைப்ரிட் பியூட்டிஃபுல்லாக இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா அழகாக பூக்கும், சூப்பராக இருக்கும். அந்த பூவோட நான் இதையும் சொல்லுவேன். நான் கான்ஸ்டண்ட்டாக ஒரே மாதிரி Star of Siam பியூட்டிஃபுல்லாக இப்படியே தான் பூக்குது. மேபி அந்த ஒயிட் கலர் இது இந்த இடத்துல ஒரு ஸ்ட்ரைப் வந்துருக்குதுல, அது ஓலை மற்றதோ கொஞ்சம் கொஞ்சம் வேணால் மாறி இருக்கலாம். மற்றபடி இந்த பியூட்டி Star of Siam வந்து அவ்வளோ அழகு. இங்கே பாருங்களேன், ஒரே மாதிரி எப்போ அழகாக பூக்குற மாதிரியான வெரைட்டி அதில் எனக்கு ரொம்ப பிடிக்கும். Star of Siam இப்போ தான் நம்ம செப்பரேட் பண்ணி நான் வச்சு ஒரு 2 months இருக்கும். சுற்றிலும் என்ன ஒரு 7-8 பல்ப்ஸ் வேணால் இருப்பாங்க, அவ்வளோவே தான். Star of Siam நான் இன்னும் டராரத் எப்படி கலெக்ட் பண்ணுறனோ இது பண்ணுறனோ அதே மாதிரி இதுவும் கிடைச்சா நான் கலெக்ட் பண்ணுற மோடில் தான் இப்போ இருக்கேன். நான் சேல் மோடில் இல்லை. ஸோ அதனால் சேலுக்கு இல்லை. இதுவே ஒரு 10 பூ மொத்தமாக கையில் பார்க்கலன்னா பேஷனேட் கார்டனர்னு சொல்கிறதுல என்ன அர்த்தம் இருக்குது? இந்த பூத்துருச்சு நான் அதை எடுத்து விற்றுருவேன் அப்படின்னா அதுக்கு பேர் பேஷனேட் கார்டனிங் என்ன? இதுதான் நான் சொல்லுவேன். என்னை யாரெல்லாம் தூசிச்சிங்களோ பேசுனீங்களோ இந்த மாதிரி இருக்க எக்ஸாட்டிக்ஸை மொத்தமாக 10 10 பூ பூத்து மினிமமாக 10 10 பூ பூத்து காமிச்சிட்டு நான் பேஷனேட் கார்டனர் இல்லை, ஐயோ இந்த பொண்ணை ஏன்டா நம்ம பேசணும் அப்படின்னு நேரம் உணர்ந்திருப்பீங்க. இன்னும் நான் சொல்லுவேன். ஏன்னா நான் இதுக்கு ஸ்பெண்ட் பண்ணுறதும் சரி, time at the same time money, இதுக்கு கொடுக்குற கேர் எல்லாமே ஒரு பேஷனேட் கார்டனரால் மட்டும்தான் முடியும். இல்லைனா இன்றைக்கி இருக்கிறதுக்கு Star of Siam இத்தனை பல்ப்ஸ் இருக்கிறதுக்கு ஹெல்தி பல்ப்ஸ் தான் டப்பு டப்புன்னு சேல் பண்ணிவிட்டு போயிட்டே இருக்கலாம். நான் அந்த மாதிரி கைண்ட் ஆஃப் பர்சன் கிடையாது. எனக்கு முதல்ல பூக்களை கொத்து கொத்தாக பார்க்கணும், அதுதான் நான். Thank you. அதுவும் ரியல் கலரை காமிக்கணும்.